எம் வரலாற்றின் பக்கங்களை புரட்டிப் பார்த்தால் அதில் போராட்டங்களும் தியாகங்களுமே நிறைந்து இருக்கும்.
புரவியெடுப்பு அல்லது குதிரையெடுப்பு என்பது நாட்டுப்புறத் திருவிழாக்களுள் ஒன்றாகும். புரவி என்பதற்கு குதிரை என்பது பொருளாகும். மண்ணால் செய்த குதிரைகளை அலங்கரித்து வழிபாடு செய்யும் முறைக்கு புரவியெடுப்பு என்று பெயர். இவ்வகை வழிபாடு பெரும்பாலும் தென் தமிழகப் பகுதிகளில் காணப்படுகிறது. ஐயனாரின் வாகனமாக விளங்கும் குதிரைகளுக்குச் செய்யும் மரியாதையாக இவ்விழா நிகழ்கிறது. உஞ்சனையில் நடந்த உரிமை போராட்டம் வரலாறு. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வட்டம் 1979ஆம் ஆண்டு ஜூன் 28 அன்று அதிகாலை 5 மணி. உஞ்சனை கிராமத்தில் இருட்டு விலகாத அதிகாலை பொழுது. தண்ணீர் எடுப்பதற்காக தேவேந்திர குல வேளாளர் பெண்கள் குடங்களுடன் செல்கின்றனர். அப்போது கள்ளர் சாதியர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கையில் பயங்கர ஆயுதங்களுடன் வருவதைக் காண்கின்றனர். ஓடிப்போய் ஊருக்குள் தகவலைச் சொல்கின்றனர். புரவியெடுப்பு விழாவை வெற்றிகரமாக நடத்த வேண்டும், அதற்காக உயிரே போனாலும் பரவாயில்லை என்ற உறுதியோடு பள்ளர் மக்கள் ஊர் எல்லைக்கு திரண்டு செல்கின்றனர். சாதி வெறியர்களை ஆயுதங்களைக் கொண்டு தாக்கத் தொடங்குகின்றனர். பெண்கள் உட்பட 27 பேருக்கு படுகாயம். குடிசைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. 55 வீடுகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இத்தாக்குதலில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த 5 பேர் உயிரிழந்தனர். 1960ஆம் ஆண்டுகளிலேயே உஞ்சனை தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வெளிநாடுகளுக்குச் சென்று பணம் சம்பாதித்து வசதி வாய்ப்புகளுடன் இருந்தனர். அவர்களுக்கு சொந்த நிலங்கள் இருந்தன. கல்வியில் முன்னேறினர். ஒடுக்குமுறைக்கும் அடிமைத்தனத்திற்கும் எதிராக போராட வேண்டும் என்கிற உணர்வு அவர்களிடம் அதிகரித்தது. உஞ்சனை கண்மாய்க்குள் இருந்த கழனி பெரிய ஐயனார் கோவிலுக்கு
ஐயனார் கோவில் கட்டியதில் இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் புரவி எடுப்பு திருவிழா நடத்தி வருகிறார்கள். திடீர் என்று சாதி வெறி பிடித்த கூட்டம் திருவிழாவை நடத்தக்கூடாது என்று வன்முறையில் ஈடுபட்டனர்.
தேவேந்திரகுல மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அன்று திருவிழா நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு 13 ஆண்டுகள் புரவி எடுப்பு விழா நடைபெறவில்லை.
மீண்டும் திருவிழாவை நடத்துவது என்று 1979ஆம் ஆண்டு சாதி வெறி பிடித்த பிரிவினர் முடிவு செய்கிறார்கள். மீண்டும் பிரச்சனை வருகிறது. முகவை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அமைதி கூட்டம் நடைபெற்றது. இரு சாதியினரும் தனித்தனியாக புரவியெடுப்பு விழாவை நடத்துவது என்று முடிவாகிறது. முதலாவதாக கள்ளர் சாதியினர் விழா நடத்த ஆளும் வர்க்கம் அனுமதிக்கிறது. அடுத்த ஒரு வாரத்தில் விழாவை நடத்த உஞ்சனை தேவேந்திர குல மக்கள் தயாராகின்றனர். சாதி வெறி பிடித்த சக்திகள் பல இடையூறுகளை செய்கின்றனர். கோபமடைந்த மக்கள் புரவி எடுப்பு திருவிழா ஏற்பாடுகளை செய்கின்றனர். விழாவை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் தடையாணை பெற ஆதிக்க சக்திகள் முயல்கின்றனர். அதை முறியடிப்பதற்கான வேலைகளில் தேவேந்திரகுல மக்கள் ஈடுபட்டனர். அந்த சமயத்தில்தான் ஜூன் 28 அன்று தேவேந்திரகுல மக்கள் மீது பயங்கர தாக்குதல் நடக்கிறது. தேவேந்திரகுலத்தை சேர்ந்த 5 பேர் கொல்லப்பட்டனர். மிக கொடூரமான அச்சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. உஞ்சனை வன்முறையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 83 பேரும் 1973 ஆண்டு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டனர். சாதி வெறி பிடித்த கூட்டத்தை அரசாங்கம் ஆதரிப்பதனால்தான் சாதிய வன்முறைகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 28ஆம் நாளன்று மிகப்பெரிய எழுச்சி நாளாக உஞ்சனை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். உரிமை மீட்டெடுக்க தன் உயிரிழந்த உரிமை போராளிகளை போற்றுவோம்.